ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு சைஸாக எடுத்து வீடியோ மூலியமாக போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் நமக்கு ஆர்டர் தர்றீங்க, உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி. இன்றைக்கி நம்ம கடையில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ வந்து நம்ம ரொம்ப நாளாக சொல்லவே இல்லை. டூ த்ரீல நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. மூணு ரெண்டு வரை கட்டிலேருந்து வரிசையாக ஸ்டாக் இருக்குது, பார்த்துக்கோங்க. அஞ்சு வரை, ஆறு வரை, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஃபுல் ஸ்டாக்கு எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸ் வரையாக பிரித்து வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அதிகமாக கேட்கறது தொண்ணூறு, நாலு வரை கட்டி தொண்ணூறு எம்எம் சைஸு, நாலு வரை கட்டிம்பாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இது வந்து நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்க்கலாம். இது வந்து இந்த நம்பர் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ இதுலேயே போட்டிருக்கோம். வாங்க நம்ம லேபிள் பார்ப்போம். கோடு வந்து ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த நரம்போட திக்னஸ். இதுதான் ஏரி கம்மாக்காரங்க அதிகமாக கேட்குறாங்க. குத்தகைக்கு எடுத்தவங்க ஃபுல்லாக இதான் வாங்குறாங்க. Zero point two three ninety mm இதோட மெஸ் சைஸு. இறக்கம் வந்து ஐம்பது கண்ணி இறக்கம். சால்வேஜ்னா அந்த சடச்சி வந்து டூ பை த்ரீ, கலர் வந்து பச்சை கலர், போட் பிராண்டு, நல்ல குவாலிட்டியான வலை தான் அது. இதில் வந்து நம்ம பார்க்குறது வந்து நாலு வரை கட்டிமோ, நாலு விரல் ஃப்ரீயாக உள்ளே போகுதுங்களா, தெரியுதா? அந்த முடிச்சு இங்கே இருக்குது, இந்த நாட்டு இந்த நாட்டு நாலு வரை கட்டி சடச்சி கூட பச்சை கலர்லேயே வந்துடும். நாலு வரை கட்டி முடிச்சு வந்து நகலவே நகலாதுங்க. முடிச்சு நல்லா முடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். டபுள் நாட்டு தான் ஃபுல்லாமே. நம்ம வலை, நம்மக்கிட்ட இருக்க வலை எல்லா வலையுமே டபுள் நாட்டு வலை தான். இது வந்து இப்படி பிடிச்சி இழுக்கிறோன்றப்ப அந்த முடிச்சு வந்து நகலவே நகலாது. சரி பாருங்க, இந்த வலை இது வந்து நாலு வரை கட்டி தொண்ணூறு இந்த சைஸு. இந்த சைஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன் ப்ளஸ் ஒன் கேஜியாக வரும். ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ அந்த மாதிரி இருக்கும். இந்த வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட ஒரு கிலோக்கான விலை வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஆஃப் கேஜியாக கூட கொடுத்துட்ருக்கோம். ஆஃப் கேஜி வேணும்னா வந்து உங்களுக்கு முந்நூறுரூபா வரும். இந்த வலை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கோ இல்லை நம்ம கடை அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட பேர், ஊர், அட்ரஸ், விலாசம் தெளிவாக அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன சைஸில் எத்தனை கிலோ வேணும் அந்த கிலோக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிட்டு அப்புறமா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. மேலும் தமிழ்நாடு ஃபுல்லாக மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் எம்எஸ்எஸ் மூலயமா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிட்ருக்கோம். ஏன்னா அவங்க தான் டெலிவரி கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க. Plus same one day two டேஸ்லேயே delivery கொடுத்துட்றாங்க. இந்த வலை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ வாங்கிக்கோங்க. Thank you.